Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். அடா, என்ன சொல்ல வரீங்க? யார் வாழ்க்கை கொடுத்தா யாருக்கு அப்படின்னு தானே கேட்க வரீங்க. ஆமாங்க, நம்ம உலகநாயகன் டாக்டர் கமலஹாசன் இருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய பொண்ணான மூத்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன். இவங்க நிறைய படங்களில் நடித்து தன்னை ஒரு மிகப்பெரிய நடிகையாக காட்டணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது அவங்க நினச்ச மாதிரி பெருசாக நடக்கலை. அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் முதல் முதல்ல உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிற படத்தில் அவங்க அப்பா கூட ஒரு பாட்டுக்கு வந்து தலையை காமிச்சு நம்ம ஸ்ருதிஹாசன் தமிழில் பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக நடித்த முதல் படம் வந்து நம்ம சூர்யாவுடைய ஏழாம் அறிவு. அந்த படம் எங்கேயோ பிச்சுக்கிட்டு போக அந்த படத்தோட சப்ஜெக்ட் அந்த டீமுக்கே வந்து மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்ததுங்க அந்த ஏழாம் அறிவுங்கிறதோட கதை டைரக்ஷன் எல்லாமே. இப்படி இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா தான் நம்ம ஸ்ருதிஹாசனுக்கு வந்து ஃபஸ்ட்டு படத்து சான்ஸை கொடுத்து அவங்க வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் கூடலாம் நடிக்கிற அளவுக்கு பெரிய நடிகை ஆக்கி விட்டதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்தாங்க. இப்படி இருந்த நம்ம சூர்யா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ரீதேவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய பொண்ணு ஜான்வி கபூர் கூட ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகிருக்கிறாங்களாம். அட, நம்ம குட்டி மயில் நடிக்க வருது பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிற நம்ம ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம சூர்யாவோட ராசி நம்ம ஸ்ரீதேவி பொண்ணான ஜான்வி கபூருக்கும் கிடைக்குமா அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் இப்போ யோசிக்க வச்சிருக்குது.